வந்து அப்படி எழுதி குடுத்து தான் எனக்கு வந்து நீ மருத்துவம் பார்த்து என்னோட உயிர் நான் பிழைக்கணும்னா, அப்படிப்பட்ட உயிரே எனக்கு தேவையில்ல. என் உயிரோட தமிழ் மொழி தான் பெருசுன்னு இன்னைக்கு எங்க திமுகல கிட்டத்தட்ட 3,00,000 உறுப்பினர்கள் இருக்காங்க. 3300 கிளைகள் tamilnadu ஃபுல்லா இருக்கு. எங்கள எதிர்த்து நீங்க இத பண்ண போறீங்களா? அப்படின்னு வந்து கெத்தா கேட்கிற ஜல்லிக்கட்டு நடந்த மாதிரி அந்த காலத்துல நடந்த ஒரு மிகப்பெரிய போராட்டம் இது.
ம். ஆ.
நான் தீவிரம்னா எந்த அளவுக்கு சொல்றேன்னா, விஷம் குடித்து, தீ குளித்து தற்கொலை பண்ற அளவுக்கு பல இளைஞர்கள் வந்து ரெடி ஆயிட்டாங்க. ஒரு சென்ட்ரல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் குடுத்தாலே இங்க பத்தி எரியும். ஹிந்தி வந்து இந்த 1967ல தான்.
ஆ அதாவது
இதுதான் நான் முதலே சொன்னேன்ல காங்கிரஸ். 1967 தான் காங்கிரஸ் கடைசியா தமிழ்நாட்டுல ஆட்சியில இருந்தது.
தமிழ்ல ஆட்சி.
அன்னைக்கு அவங்க பறிபோன ஆட்சி 2025 இந்நாள் வரைக்கும் அவங்களால திருப்பி ஆட்சிய புடிக்கவே முடியல. அந்த ஒரு மொழி போர் காரணமாக. விஜயோட ஸ்பீச் பார்த்திருப்பீங்களான்னு தெரியல. பார்க்கலன்னா போய் கண்டிப்பா பாருங்க.
பார்க்கல. நான் பார்க்கலையே நேத்து.
1960ல நடந்த மாரி, 67ல நடந்த மாதிரி, 60 சொல்ல 67ல நடந்த மாரி ஒரு மாற்றம் தமிழ்நாட்டுல நடக்கும் அப்படின்றாரு. இதத்தான் சொல்றாரு அவரு.
नमस्कार। आज हम MoSadi Talks में hindi के बारे में बात करने वाले हैं। hindi कितना आवश्यक है इस देश के लिए और उसके बारे में जानने के लिए
என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஏதாவது ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ட்ரெயின் வர மாரி ஏதோ பேசிட்டு இருக்கீங்க. பேசுறது ஒண்ணுமே புரியலங்க.
நீங்க இந்தியன் தானே?
இந்தியன் தான்.
அப்போ ஒரு இந்தியனா இருந்து உங்களுக்கு வந்து நேஷனல் லாங்குவேஜ் தெரியலன்னு சொல்றீங்கோ?
என்னது hindi நேஷனல் லாங்குவேஜா? என்ன சொல்ற? ஹிந்தி திணிக்க பாக்குறியா?
ஓ நோ! ஹிந்தி வழக்கா பாக்குறோம் நாங்க.
ஹிந்தி வழக்க பாக்குறீங்க. ஓகே. இன்னைக்கு இந்த மாரி ஒரு விஷயம் தான் கொழுந்து விட்டு எரிஞ்சுகிட்டு இருக்கு. அந்த ஒரு விஷயத்த நான் சின்ன வயசுல நம்ம படிக்கும்போது தான் என் டீச்சர் சொல்லுவாங்க. நுனிப்புல் மேயிற மாரி படிச்சுட்டு வராத அப்படின்னு.
ம்.
அத மாரி இன்னைக்கு நம்ம பேச போறதில்ல. இந்த விஷயத்த டீட்டெயில்டா 3 பார்ட்டா பேச போறோம். அதுதான் இன்னைக்கு மோசடி டாக்ஸ்ல ஹிந்தி திணிப்பா, எதிர்ப்பா பார்க்கலாம். அதுதான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். எப்படி?
சோ ஹிந்தி திணிக்க போறத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம்ன்றீங்க.
ஆமா. சோ நான் சொன்ன மாரி ஒரு 3 பார்ட்டா இந்த வீடியோ இருக்க போகுது. சோ எப்படி இத நம்ம யோசிச்சிருக்கோம்னா, சப்போஸ் நீங்க 3 பார்ட்டையும் தொடர்ந்து நீங்க வியூவர்ஸ் பார்க்க போறீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்ட்ல நம்ம வரலாறு. எப்பவுமே ஹிஸ்டரி முக்கியம் நமக்கு.
ஆ, ஆ. எஸ்டிடி ஆமா.
கண்டிப்பா முக்கியம். ஏன்னா இந்த வரலாறு ஏன் பேச போறோம்னா, இந்த வரலாறு என்னன்னு தெரிஞ்சாதான், இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் என்ன, நாளைக்கு நடக்க போற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த வரலாறு வந்து ஒரு சாட்சியா இருக்கும்.
ம். ரைட்.
அதனால நம்ம ஃபர்ஸ்ட் வந்து வரலாறுல இருந்து தான் ஆரம்பிக்க போறோம்.
ஓகே. எனக்கு இந்த விஷயத்த பத்தி வந்து பெரும்பாலான ஒரு இது கிடையாது.
ஆமா. ஆனா ஹிந்தி மட்டும் தெரியும்.
எனக்கு ஹிந்தி தெரியுங்க.
<laughs>
நான் ஒரு குட்டி வடக்கன். ஏன்னா வந்து ஒரு 7, 8 வருஷம் நான் வந்து வடக்குல இருந்ததுனால நம்ம வந்து கத்துக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு அங்க.
எனக்கு ஓகே.
அதனால கத்துக்கிட்டோம். ஆனா இதுக்கான வந்து இது எப்போ ஆரம்பிச்சிருச்சா? சரி சொல்லுங்க நீங்களே.
அந்த வரலாறு.
இருந்து
1947லயே ஆரம்பிச்சுச்சா?
அதுக்கும் முன்னாடி.
அதுக்கு
ஸோ இது வந்து எப்படின்னா 4 தடவை தமிழ்நாட்டுல.
ம்.
இன்னொரு ஒரு ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுக்கலாம் உள்ள போறதுக்கு முந்தி.
ம்.
நாங்க வந்து இந்த ஒரு MoSadi Talks நம்ம பேச போறது யாருக்கும் சப்போர்ட் பண்ணியோ, இல்ல எந்த விதை சார்ந்தோ இல்ல இருக்க போறது இல்ல. கம்ப்ளீட்டா நான் சொன்ன மாதிரி அந்த டீப் அனலைசிஸ் இருக்க போது, அதுக்கப்புறம் அந்த கன்க்ளூஷன்ல நான் மேபி நம்மளோட வியூ சொல்லலாம். பட் எல்லாமே leave it to the audience. So இந்த வரலாறு நீங்க கேட்ட மாதிரி எப்போ 1938, அதாவது இந்தியா வந்து பிரிட்டிஷ் காலத்துல இருக்கும் போதே இந்த ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ 4 தடவை மிகப்பெரிய இந்த மொழி போர்னு சொல்றது தமிழ்நாட்டுல நடந்திருக்குது.
ஓகே.
மொழி போர்னே சொல்றாங்க.
மொழி போர்.
ஸோ 1930 1939ல மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்னு பேர் இருந்துச்சு.
ம்.
ஓகேயா?
ஆமா. கரெக்ட்.
அப்போ வந்து தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப யாரு தெரியுமா சிஎம்மா இருந்தது? கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல. <laughs> சொல்லுங்க.
சும்மா ஒரு கெஸ் எடுக்கட்டா? யாருன்னு தெரியாது. வேண்டாம்.
தெரியல.
எதுக்கு வேணா சொல்லி, இவனுக்கு இது கூட தெரியலையே அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுறதுக்கு, நம்ம வந்து தெரியலன்னே சொல்லிக்கிறேன்.
சரி, ஓகே. ஸோ நான் யாருன்னு சொல்றேன்.
ம்.
அது யாருன்னு இந்த விஷயம் முடியும் போது நான் வந்து சொல்றேன்.
ம்.
ஸோ அப்போ வந்து அவர் வந்து சிஎம்மா இருக்காரு. சிஎம்மா இருக்கும்போது தான் பல அவர் வந்து ஒரு ரூல் கொண்டு வராரு. என்னன்னா, இது வந்து எல்லா tamilnadu ஃபுல்லா பண்ணல. அந்த சென்னை பிரசிடென்சினால சென்னையில இருக்க அந்த கார்பரேஷன் ஸ்கூல்ல 6த்துக்கு அப்புறம் இருக்கிறவங்க வந்து கட்டாயமாக hindi படிக்கணும் அப்படிங்கிறத வந்து, hindi வந்து ஒரு பாடமா இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு இதா கொண்டு வராரு.
ஓகே.
எப்போ 1938 1939 அது கொண்டு வந்த சிஎம் வந்து யாருன்னு பேர் சொல்றேன். அப்ப வந்து இத வந்து ஒரு ஒரு விஷயங்கள் பொதுவா நமக்கு வந்து நீங்க ஒரு படிப்புனாலே நல்லதுக்கு தானே. அது கொண்டு வந்தோடனே எல்லாரும் ஓகே அதை ஒண்ணு அக்செப்ட் பண்ணுவாங்க, இல்ல ஏதாவது ஒரு டிஸ்கஷன் பண்ணுவாங்க. வந்தோடனே அதற்கு எதிர்ப்பு தான் வந்து கிளம்புது. அதுக்கு ரீசனும் வந்து பல விஷயங்கள் இருக்கு பாருங்க.
ம்.
இன்னும் நம்ம சுதந்திரமே அடையல. இந்த 1930 1939லயே இதை எதிர்த்தவங்க யாரெல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த பேர்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சோமசுந்தர பாரதியார், மறைமலை அடிகளார், சென்னையில மறைமலை அடிகளார்னு ஒரு நகரம் இருக்கு.
ம். ம். மறைமலை. ஆமா, ஆமா.
பெரியார், உமாமகேஸ்வரன் பிள்ளை, சவுந்தரபாண்டியன், அண்ணாதுரை, இந்த மாதிரி அண்ணாதுரை எல்லாம் இந்த மாதிரி மிகப்பெரிய தலைவர்கள்லாம் முதல் தடவையா இது வந்து ஒரு tamil மொழிக்கு எதிரானதுன்னு சொல்லி இது ஒரு மொழி போர் மாதிரி இது பண்ணி அப்போஸ் பண்றாங்க.
ஆ. ஓகே.
ஜஸ்ட் 1913ல நான் சொல்ற போது வந்து இவங்கெல்லாம் வந்து பெரிய தலைவர்களா அதுக்கப்புறம் ஆனாங்க, அதெல்லாம் வேறு கதை.
ம்.
ஆனா பெண்களுமே 1938ல பெண்களோட சுதந்திரம்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு விஷயத்த பெண்களுமே எதிர்த்தாங்க. அதுல வந்து ராமாமிர்த அம்மையார், பூவலூர் மலர்முத்து அம்மையார், அன்னை மீனாம்பாள்னு சொல்லிட்டு பெண்களே வந்து இந்த போராட்ட களத்துல வந்து இறங்குனாங்க.
ம்.
இந்த மாதிரி வந்து நீங்க hindi வந்து திணிக்க கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அந்த இது விஷயங்கள்லாம் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி. ராஜாஜி தான் வந்து சென்னை பிரசிடென்சியோட வந்து ஆமா ஆமா முதல்வர்.
ஓகே. அப்போ இருந்த முதல்வர் அவரு. ஓகே, ஓகே.
ஸோ ராஜாஜின்னு ஏன் இப்போ கடைசியா சொல்றேன்னா, இந்த ராஜாஜிக்கு வந்து நான் பின்னாடி சொல்ல போற இன்னும் ஒரு மொழி போர்லயே ஒரு சம்மந்தம் இருக்கு. அதனாலதான் அந்த பேரை இப்போ சொல்றேன்.
ஓகே.
எடுத்தோடனே சொல்லாம ஒரு ஒரு ட்விஸ்டோட சொன்னா உங்களுக்கு அந்த பேரு ஞாபகம் இருக்கும் அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த ராஜாஜி என்ன பண்றாருன்னா, ஏன் இவர பேரை நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றேன்னா, அவ்வளோ இந்த ஃபர்ஸ்ட் இதுலயே வந்து அவ்வளோ கொடுமைகள் பண்ணியிருக்காரு.
ம்.
இந்த மாதிரி போராட்டம் பண்ற எல்லாத்தையுமே வந்து சிறையில் அடைக்கிறாரு.
ஓஹோஹோஹோ!
சிறையில அடைச்சு பயங்கரமா வந்து டார்ச்சர் பண்றாங்க. ஸோ இது என்னடா ஒரு சாதாரண ஒரு விஷயம், ஒரு இந்த மொழியை வந்து ஸ்கூல்ல வந்து கட்டாயமாக்கணும்னு பண்றது வந்து எதுக்கு இவ்வளவு பெரிய விஷயங்களா இது பண்ண நினைச்சா, அப்போ உள்ள அந்த பெரியார் அண்ணாதுரைக்கெல்லாம் எப்படின்னா, CN Annadurai அவர்களுக்கெல்லாம் எப்படின்னா, இது வந்து நம்ம தமிழ் மொழிய காணாம செய்யக்கான ஒரு முயற்சி ஆயிருமோ, ஒரு மாரி நேஷனலைஸ் பண்றதுக்கான ஒரு முயற்சியா இருக்கும்னு சொல்லிட்டு தான் வந்து எதிர்ப்பு தெரிவிக்காங்க.
ம்.
அப்போ வந்து இந்த சிறையிலலாம் அடைச்சு இது பண்றாங்கல்ல, உயிரிழப்பே வந்து ஏற்படுது. நான் சொல்றது முதல் மொழி போர்லயே வந்து 2 பேர் தமிழ் மொழிக்காக உயிரே குடுக்காங்க. அதுல வந்து என்ன நடக்குதுன்னா, நடராஜன் ஒருத்தர். அவர வந்து சிறையில போடுறாங்க.
ம்.
அவர பயங்கரமா போலீஸ் அடிச்சு துன்புறுத்திறாங்க. இப்ப வந்து ராஜாஜி என்ன சொல்றாருன்னா, இப்ப வந்து நான் உன்ன போய் உன்ன ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி உன்ன ட்ரீட்மெண்ட் பண்றேன். ஆனா, நீ போராட்டம் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து எழுதிக் குடுத்துரு அப்படின்றாரு.
எழுதிக் குடு. ம்.
நான் வந்து அப்படி எழுதிக் குடுத்து தான் எனக்கு வந்து நீ மருத்துவம் பார்த்து என்னோட உயிர் நான் பிழைக்கணும்னா, அப்படிப்பட்ட உயிரே எனக்கு தேவையில்ல. என் உயிரோட தமிழ் மொழி தான் பெருசுன்னு சொல்லி, அங்கேயே ஜெயில்லயே இறந்து போறாரு. நான் இதான் வந்து ரொம்ப சென்சிட்டிவானது ஒரு டாபிக் அப்படின்னு சொல்றேன்.
அடே.
ஒரு மொழியில் ஒரு சின்ன ஒரு மொழி போர்ல ஆரம்பிச்சது உயிர் அது எந்த மாதிரி ஒரு ஒரு சிச்சுவேஷன் பாருங்க. இது வந்து எப்பனாலும் நீங்க அடுத்து வெளிய வந்து கூட சார்ட் அவுட் பண்ணியிருந்திருக்கலாம், பண்ணலாம்.
ம்.
ஆனா வந்து அந்த விஷயத்த பண்ண மாட்டோம் அப்படின்னு. பொதுவாவே இந்த தமிழர்கள்லாம் கொஞ்சம் நம்மலாம் திமிர் பிடிச்ச ஆள்கள் தான் போல. அதுலயும் தமிழ் மொழின்னு வந்துருச்சுன்னா, அந்த இத விட்டே குடுக்க மாட்டாங்க.
<laughs>
அப்படி அப்போ வந்து நடராஜன், அவர் மட்டும் இல்ல இன்னொருத்தர் தாளமுத்து அப்படின்னு சொல்லி 2 பேரும் இதே மாரி ஜெயில்லயே வந்து மரணம் பண்றாங்க.
ஓகே. ஓ! இதெல்லாம் பப்ளிக் ரெக்கார்ட்ஸ்ல இருக்கு.
பப்ளிக் ரெக்கார்ட்ஸ்ல இருக்கு. இப்பவும் நீங்க போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து இத பார்த்தோனே அண்ணாதுரைலாம் வந்து பயங்கரமா கொதிச்சு எழுந்து எல்லா பிரச்சாரம் எல்லாத்துலயும் பேசுறாரு.
ஓகே.
அதுல வந்து அவங்க 2 பேரும் என்னோட அண்ணன் தம்பி மாதிரி அவங்களோட உயிர் போயிடுச்சுன்னு சொல்லி பல போராட்டங்கள் பண்றாங்க. ஆப்வியஸ்லி ராஜாஜிக்கு வந்து ரொம்ப பிரஷர் ஆகுது.
ம்.
அதுக்கப்புறம் அந்த இத வந்து அவரு அதோட கைவிடுறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் மொழி போர் அதோட முடியுது. இது எப்போ 1938, 1939லயே.
ஓ! ம்.
இதுக்கப்புறம் 2வது தடவையும் இத மாரி ஒரு விஷயம் ஏற்படுது. இது எப்ப ஆகுதுன்னா, நம்ம இண்டிபெண்டன்ஸ் அடைஞ்ச அந்த ஒரு டைம்ல 1947ல.
ம்ஹ்ம்.
அப்ப வந்து ஓமந்தூர் ராமசாமி அப்படிங்கிறவர் தான் வந்து அப்ப வந்து அவர் தான் சிஎம்மா இருக்காரு. அப்ப வந்து அவர் வந்து இருக்காரு. இவரு இப்ப என்ன பண்றாருன்னா, hindi சான்ஸ்கிரிட் வந்து ஒரு மேண்டேட்டரி லாங்குவேஜ் மாரி அதே மாரி ஸ்கூல்ல வந்து டிக்ளேர் பண்றாரு.
ஓ my goodness.
மறுபடியும் இதே பிரச்சனைகள் தான் வருது.
Okay. ஓ! அப்ப வந்து இது கிட்டத்தட்ட வந்து 1945, 46 அந்த டைம்லயே சமஸ்கிருதமும் வந்து வந்துடுச்சு.
டைம்ல இருந்து புகுத்தப்பட வந்து ட்ரை பண்றாங்க. இது ஏன் புகுத்தப்படுறது எல்லாங்கிறது நம்ம வந்து இன்னும் நீங்க முழுசா வீடியோ பார்க்கும்போது இதுக்கான டீட்டெயில் அனலைசிஸ் இருக்கும். நான் எடுத்தோனே இப்படி சொன்னா என்ன ஒரு சாதாரண விஷயமா இருக்கே அப்படின்னு நீங்க பார்க்குறவங்க யோசிக்கலாம்.
ஓகே.
பட் இத பத்தி நம்ம திருப்பி இன்னும் டீட்டெயிலா பேசலாம்.
ஓகே. யா.
நீங்களும் ஒரு டெவில்ஸ் அட்வொகேட்டா இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆமா, கண்டிப்பாக.
சோ அது
இது வந்து ஏன்னா எனக்கு வந்து நான் இருந்திருக்கேன்.
ஆமா.
வடக்க இருந்திருக்கேன்றனால அதோடைய தாக்கம் எனக்கு தெரியும்.
வடக்கே இருந்திருக்கேன்.
அதுக்கு என்ன இதுன்றது. சோ அதனால அத பார்க்கலாம் அப்படின்னு தான்.
ஆமா. சோ அதனால வந்து இது என்ன ஏன் இவ்வளவு உணர்ச்சிகரமா இருந்ததுக்கான ரீசன்ஸும் வந்து நமக்கு வந்து கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ண தான் போறோம். சோ நம்ம வந்து இந்த ரீசன் என்ன அப்படிங்கிறத நம்ம கடைசியா டிஸ்கஸ் பண்ணோம்னு சொன்னேன். பட் இந்த செகண்ட் மொழிப்போர் நடந்தப்போ பெரியார் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு.
ம்.
நான் அதை சொல்றேன். கிட்டத்தட்ட இதுதான் வந்து ஒரு மாதிரி பேஸ் அப்படின்னே சொல்லலாம். நம்ம ஃபியூச்சரா டீடைல் டிஸ்கஸ் பண்ண போறது அதுதான்.
ஓகே.
அவர் என்ன சொல்றாருன்னா, ஹிந்தி தெரியாத ஒரு மாநிலத்துல ஹிந்தி திணிக்கிறதுக்கான ஒரு தந்திரம்னு சொல்றாரு. இன்னொன்னு இதுதான் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்டர்பிங் ஸ்டேட்மெண்ட் இல்ல, ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு பிரிவினை உணர்ச்சியை ஒழிக்கிறதுக்காக ஏற்படுற ஒரு ஈவெண்ட் அப்படின்றாரு. இதுக்கு அர்த்தம் புரிய இன்னொரு சொல்றேன்.
ம்.
பிரிவினை உணர்ச்சி. பிரிவினை உணர்ச்சின்னா என்ன?
செப்பரேட் அதாவது இருக்கு.
செப்பரேஷனா இருக்குது. அதை வந்து ஒழிக்கணும். பிரிவினை உணர்ச்சி அப்ப வேணும் அப்படிங்கறதான அர்த்தம் அவர் சொல்றது.
ஆமா, ஆமா.
பிரிவினை உணர்ச்சி இருக்குது, அதை ஒழிக்கிறதுக்காக இந்தி மொழியை வந்து உள்ள திணிக்கிறாங்க அப்படின்றார்.
ம்.
ஆனாலும் இது ஒரு மாதிரி அக்செப்ட் பண்ணாத மாதிரி இருக்கு, முடியாத மாதிரி இருக்குல்ல.
ஒரு மாரி வந்து எப்படி சொல்லுவாங்க?
எதிர்மறை எதிர்மறை ஸ்டேட் மாதிரி இருக்கு.
எதிர்மறை தான். இட்ஸ் ஒரு மாரி ஒரு பாராடாக்சிகல் ஸ்டேட்மெண்ட் இது. ஏன்னா எல்லாருமே கன்வென்ஷனலா யோசிக்கிறது பிரிவினை இருக்கக்கூடாது. எல்லாரும் ஒத்துமையா ஒண்ணா இருக்கணும் அப்படின்றது தானே.
ஆனா
சரி, anyway, but I am not getting into my devil's advocate mode.
ஆமா. ஆனா அதுதான் அப்போ உள்ள ஒரு பேஸ், அந்த ஃபீலிங் ஆஃப் tamilnadu people. அந்த ஸ்டேட்மெண்ட்டே என்னன்னா, பிரிவினை இருக்கு, அதான் நீங்க அக்செப்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான்.
ம். ம்.
நாங்க தமிழ், எங்களுக்கு tamilnadu, நாங்க தமிழ் தான் எங்களுக்கு பேச தெரியும். தமிழ் மொழி வந்து உங்க மொழி மாதிரி கிடையாது.
காட்.
பல விஷயங்களுக்கெல்லாம் தாண்டி வந்து இன்னும் நிலைச்சு நிக்குது. இதை நீங்க ரிமூவ் பண்ண ட்ரை பண்றீங்களா அப்படிங்கிறது தான் வந்து அதோட Base statement.
ம். ஆமா. அப்ப நீங்க சொல்லக்கூடாதுல்ல. யூனிட்டி இன் டைவர்சிட்டி சொல்லக்கூடாது.
டைவர்சிட்டின்னு ஏன் சொல்றீங்க சொல்லக்கூடாது. அது கிட்டத்தட்ட அதுதான் வந்து இது பண்றாரு.
ஓகே.
அப்புறம் இந்த டைம்லயும் வந்து கொத்து கொத்தா வந்து கைது பண்றாங்க, வேக வேகமா கேஸ் போடுறாங்க, தண்டனை அனுபவிக்கிறாங்க எல்லாமே அப்படின்னு.
ஓ!
இதுலயும் நடராஜன் என்னன்னு தெரியல, நடராஜன் பேரே தமிழுக்கு இதாகும் போல. அவர் வந்து தெருவுல வந்து எல்லாரும் முன்னாடியும் பார்க்க கைது பண்ணி அடிச்சு ரத்தம் சொட்ட சொட்ட நம்ம படத்தெல்லாம் பாக்குற மாதிரி தெருவுல வந்து நடத்தி கூட்டு போறாங்க.
ம். ம்.
எதுக்கு கூட்டு போறாங்கன்னா, யாரும் இத மாதிரி நாளைக்கு போராட்டம் பண்ணக்கூடாது. இது வந்து ஒருத்தருக்கு இது வந்து ஒரு அடையாளம்.
இது யார் பண்றா? இது ஆங்கிலேயர்கள் பண்றாங்களா? இது எந்த ஏன்னா
இது ரெண்டு இது வந்து நான் சொன்ன மாதிரி ஓமந்தூர் ராமசாமி தான் அப்போ வந்து மெட்ராஸ் பிரசிடென்சியோட பிரீமியரா இருக்காரு.
பிரீமியர். ஓகே. ஓ! ஓகே.
ஸோ அவரு தான் பண்ணார். ஃபர்ஸ்ட் வந்து ராஜாஜி பண்ணியிருக்காரு.
சோ அவருக்கு அந்த அத்தாரிட்டினா வந்து அப்ப இருக்கக்கூடிய அந்த போலீஸ் அப்படின்ற
எல்லாருமே வந்து இவரோட இப்ப ஃபர்ஸ்ட் நாளும் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் தான் வந்து பிரசிடென்சியை ஃபார்ம் பண்ணி எல்லாமே அந்த பவர்லாம் கொடுத்துருக்கும்.
ஆ, ஆமா.
1947 ஆல்மோஸ்ட் நமக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைச்ச டைம். இப்போ வந்து பை ரூலாவே லாவாவே வந்து இவருக்கு கீழே அந்த போலீஸ்.
போலீஸ். ஓகே.
இப்போ இந்த நம்ம பிரிட்டிஷ் ரூலை பத்தி பேசினா அதுவே ஒரு தனி எபிசோடா பேசலாம். பிரிட்டிஷ் தான் நம்மளை ஆண்டாங்க அப்படின்னு.
ம். ஆ.
பிரிட்டிஷ் தான் இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் கொண்டு வந்தது. இது கொண்டு வந்தா ஹிந்தி திரும்ப சொல்ல இந்த மாதிரி ஒரு பிரீமியர் இருக்கணும்.
ஆ.
அதெல்லாம் அவங்க ஏகப்பட்ட நல்ல விஷயங்களும் அவங்க பண்ணியிருக்காங்க.
ஆமா, ஆமா. ஒரு ம்.
ஸோ அதுதான் வந்து பட் ஓகே, அதை பத்தி நம்ம பேச வேணாம். பட் இந்த மாதிரி ஒரு நடந்து நான் சொன்னாலே அந்த மாதிரி கைது பண்ணி கூட்டு போறாங்க. அதுக்கப்புறம் மாதவ மேனன் ஒரு எஜுகேஷன் மினிஸ்டர் வர்றாரு போல.
ம்.
அவரும் இந்த மாரி என்ன சொல்றது? கட்டாயமாக்குறது அப்படின்னு பண்றாரு. அப்புறம் பல போராட்டங்கள் மறுபடியும் பண்ணி, அண்ணாதுரை, பெரியார்லாம் பண்ணி, இது வந்து முடிவுக்கு வருது. கடைசி இந்த போராட்டத்துக்கு அப்புறம் ஆப்ஷனலா ஆக்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனோட இந்த 2வது மொழிப்போர் வந்து முடிவு பெறுது.
ஓகே.
அடுத்து 3வது தடவ மறுபடியும் வந்து நடக்குது. இப்ப வந்து 1960ஆம் ஆண்டு.
ம்.
இதுவரைக்கும் இந்த 2 மொழி போரும் நீங்க பார்த்திருக்கீங்க. 2மே நீங்க நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க.
ம்.
2மே வந்து ஸ்டேட் கவர்ன்மென்ட்னால தான் கிட்டத்தட்ட நடந்திருக்கு.
ஆ, ஆமா.
ஸ்டேட் சென்ட்ரல் வந்து இதுவரைக்கும் இன்வால்வே ஆகல.
ஸ்டேட். ஆகல. ம்.
ஏன்னா இன்னைக்குள்ள சிச்சுவேஷன் வேற. அதனால நான் சொல்றேன்.
ம்.
2மே வந்து ஸ்டேட் கவர்ன்மென்ட்னால நடத்தப்பட்ட ஒரு மொழிப்போர். தேர்டு தான் ஃபர்ஸ்ட் டைம் சென்ட்ரல் கவர்ன்மென்ட் வந்து இன்வால்வ் ஆகுது. இதுல வந்து எப்படின்னா 1960 ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து ராஜேந்திர பிரசாத் அவர் தான் ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட்.
பிரசன்ட். யா.
அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, hindi வந்து ஆட்சி மொழியாக இருக்கணும் அப்படிங்கிற வந்து அந்த இத வந்து இது வந்து ப்ரொபோஸ் வந்து இது பண்றாரு. 1965ல இருந்து அது கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படிங்கிற மாரி ஒரு இதுவே வந்து பாஸ் பண்றாரு.
ம்.
hindi பேசும் வரை வந்து இதுல வந்து நேரு வந்து அப்போ இண்டிபெண்டன்ஸ் ஆன வரைக்கும் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லா மக்களும் hindi பேச தெரியிற வரைக்கும் இங்கிலீஷ் தான் ஆட்சி மொழியா இருக்கும் அப்படிங்கிற மாரி ஒரு ப்ராமிஸே வந்து அவர் பண்ணியிருக்காரு.
ம். ம். ஓ!
இது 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 வந்து ஒரு பேஸ் ஸ்டேட்மெண்ட். இத வச்சு தான் வந்து அப்ப தமிழ்நாட்டுல உள்ள தலைவர்கள் எல்லாமே ஓகே அப்படிங்கிற மாரி ஒரு மூவ் ஆன் பண்ணியிருக்காங்க. ஆனா, அதுக்கப்புறம் இதெல்லாம் முன்னாடி நடந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் இந்த மாரி ஹிந்திய வந்து உள்ள இது பண்றதுக்காக முயற்சிகள் வந்து நடந்துட்டே இருக்கு.
ம்.
அப்பதான் அந்த ஃபர்ஸ்ட் டைம் இந்த திராவிட கழகம்லாம் வந்து ஃபார்ம் ஆகுது.
ஓகே.
நம்ம பல பொலிட்டிக்கல் திங்ஸ் வந்து இதுல பேச போறோம் நான் சொன்ன மாதிரியே. ஆனா வந்து நம்ம யாருக்கும் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பண்ண போறதில்ல. பட் முக்காவாசியோட பார்ட்டிஸோட நேம் இன்வால்வ் ஆகும். Because அத இன்வால்வ் பண்ணாம நம்ம இந்த ஹிஸ்டரிய பார்க்க முடியாது.
இந்த ஹிஸ்டரியே பார்க்கணும். ஆமா. ம்.
ஸோ திராவிட கழகம் வந்து அப்ப பெரியார் வந்து இருக்காரு. அண்ணா வந்து அதுல தீவிரமான இருக்காரு. ஸோ இந்த டைம்ல தான் வந்து பெரியாருக்கும் அண்ணாக்கும் ஒரு சண்டை ஏற்பட்டு, ஆமா, அப்பதான் வந்து இவர் அதுக்கப்புறம் தான் அண்ணா வெளியே வந்து திமுக ஆரம்பிச்சதா வந்து சொல்லுவாங்க.
முரண்பாடு. ஓகே.
ஃபர்ஸ்ட் வந்து நீதி கட்சி அப்படின்னு மட்டும் தான் இருந்துச்சு பெரியார்.
ம். ம்.
அப்புறம் திராவிட கழகம் அப்படின்னு அந்த கூட்டத்துக்குள்ள தான் எல்லாரும் இருந்தாங்க. முதல் முறையா 2 பேரும் தனியா பிரிஞ்சு வந்தாங்க. இப்படி தனியா பிரிஞ்சு வந்தாலும் இந்த விஷயத்துல 2 பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்க. ஏன்னா தமிழ் மொழின்னு வந்துட்டாலே இன்னைக்கும் அதே தான் தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தா எல்லா கட்சியும் வந்து ஒண்ணு சேருவாங்க. இந்த 1960ல தான் ஒரு சில தலைவர்கள் பேர்லாம் சொல்றேன். பயங்கரமா வந்து போராட்டத்துல ஈடுபட்டிருந்தாங்க. உங்க எல்லாருக்குமே அந்த தலைவர்கள் பேர் தெரிஞ்சிருக்கும். நெடுஞ்செழியன், கா.
ம். ம்.
அன்பழகன், மு.
காட்டும்.
கருணாநிதி. அப்பதான் வந்து இவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இளைஞர்கள் மாதிரி எந்திச்சு வராங்க.
ஆமா.
இவங்க எல்லாத்தையும் வந்து சம்பத் அப்படிங்கிற ஒரு திமுக ஒருத்தரோட தலைமையில திமுக அடியில இந்த ஒரு போராட்டம் நடத்தப்படுது.
ம்.
பயங்கர ரெக்ரெசிவ் போராட்டம் வந்து நடத்துறாங்க. இந்த முறை நீங்க கெஸ் பண்ணுங்க, 1960ல யாரு சிஎம்ஆ இருந்தாங்கன்னு தமிழ்நாட்டுல. கெஸ் பண்ண முடியுதா? இல்ல.
இல்ல, ஓகே, வெயிட்.
சோ கண்டிப்பா கெஸ் பண்ண முடியும்.
சோ
மிகப்பெரிய தலைவர்.
இவர் தானே இருந்திருப்பாரு, காமராஜர்.
காமராஜர். ஸோ 1960ல டக்குன்னு கேட்டா காங்கிரஸ் ஆட்சி ஆப்வியஸ்லி.
என்ன இப்படிலாம் டக்குன்னு இது பண்ணாதீங்க.
ஏன்னா ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா எல்லாத்துக்கும் ஒரு கனெக்ட் இருக்கு. ஸோ காங்கிரஸ் ஆட்சி தான் வந்து நம்ம இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம்ல இருந்து காங்கிரஸ் ஆட்சி இருக்கு.
ஆ. ஆமா.
காமராஜர் 1960ல சிஎம்மா இருக்காரு. இந்த தடவை இவங்க எல்லாத்தையும் அடக்க முயன்றவர் வந்து காமராஜர் அவர்கள். பட் ஆப்வியஸ்லி காமராஜர் வந்து அந்த அளவுக்கு ஜெயில போட்டு துன்புறுத்துற அளவுக்கு அந்த மாதிரி பண்றதால, பட் வந்து முதலே சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க வந்து திமுக டைரக்டாவே வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க போராட்டம் பண்ணாதீங்க, பிரச்சனை பண்ணாதீங்க, பிரச்சனை பண்ணா நான் நடவடிக்கை எடுக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்றாரு.
ம். அந்த மாரி ம். ம்.
அப்ப அண்ணாதுரை வந்து என்ன சொல்றாருன்னா, முதல் முதல் 1938ல நாங்க மொழிப்போர் நடந்தப்போ உயிர் நீத்தவங்க வந்து 3 இளைஞர்கள்.
ம். ம்.
அவங்கெல்லாம் மொழிக்குன்னு வந்து அந்த நடராஜன் அண்ணா சொன்னல, அவங்கெல்லாம் வந்து இருந்தாங்க.
ம். ஆ.
இன்னைக்கு எங்க திமுகல கிட்டத்தட்ட 3 லட்சம் உறுப்பினர்கள் இருக்காங்க. 3300 கிளைகள் tamilnadu ஃபுல்லா இருக்கு. எங்களை எதிர்த்து நீங்க இதை பண்ண போறீங்களா அப்படின்னு வந்து கெத்தா கேட்கிறாரு.
ம்.
அப்புறம் மறுபடியும் இந்த இதெல்லாம் போராட்டங்கள்லாம் இது பண்ணதுக்கப்புறம் நேரு சொன்னதான், நேருக்கு வந்து டைரக்டாவே லெட்டர்லாம் அனுப்பி இந்த மாதிரி இது பண்றாங்க.
ஆ.
ஸோ அதுக்கப்புறம் நேருவை இன்வால்வ் ஆகி, சரி இனிமே வந்து நம்ம நான் சொன்னது மாதிரி எல்லாருக்கும் தெரியிற வரைக்கும் இது வந்து ஆட்சி மொழி ஆக்கப்படாது அப்படின்னு சொல்லி உறுதியளிக்காரு.
ம்.
தேர்டு வந்து முடியுது.
ம்.
இது இந்த மாதிரி 3 தடவை நடந்துருச்சு. இந்த ஃபோர்த் வந்து நடந்தது தான் வந்து இருக்கிறதுலே கிட்டத்தட்ட மிகப்பெரிய மொழிப்போர் தமிழ்நாட்டில் நடந்ததா சொல்றாங்க. மிக பெருசுனா மிக மிக பெரியது. ரொம்ப கொடூரமான விஷயங்கள்லாம் வந்து நடந்தது. கிட்டத்தட்ட 2 மாசம் தொடர்ந்து நடந்ததா வந்து சொல்றாங்க.
ஓ!
இதை ஆரம்பிச்சது லால் பகதூர் சாஸ்திரி. மறுபடியும் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல தான் 1963ல கிட்டத்தட்ட அதே அரைச்ச கதை தான். ஆட்சி மொழியா நாங்க வந்து ஹிந்தியை வந்து ஆட்சி மொழியா ஆக்க போறோம் அப்படின்னு வந்து இது பண்றாங்க.
ம்.
ஸோ 1965ல இருந்து அது ஆட்சி மொழியா ஆயிரும். எல்லா ஸ்டேட்லயுமே வந்து அது ஆட்சி மொழியா இருக்கும். இங்கிலீஷ் வந்து தேவையான இடங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ரொபோசல் வந்து இது பண்றாரு.
ஓகே.
ஆப்வியஸ்லி இந்த இது வந்து இப்ப கூட இருக்கு. மொத்தமே ஒரு 365 ஆர்டிகல் நமக்கு இருக்கும் கான்ஸ்டிடியூஷன்ல.
ம். ஆ.
அதுல 17th ஆர்டிக்கல்ல வந்து இது எழுதப்பட்டிருக்கு. ஹிந்தி வந்து ஆட்சி மொழியா ஆக்கப்படும், இங்கிலீஷ் வந்து வேற வேற it's necessary use பண்ணப்படும் அப்படிங்கிறதெல்லாம். மறுபடியும் இதை எதிர்க்கிற முதல் தேசம் tamil தேசம் தான், tamilnadu தான். அதே மாதிரி எல்லாமே பண்றாங்க. ஸோ இது இப்போ இந்த இது பயங்கரமா பிளான் பண்றாங்க. இந்த டைம்ல வந்து திமுக வந்து மிக பெருசா வந்து வளர்ந்துருச்சு. ஒரு 2 மாசம்லாம் ஃபுல் போராட்டம் வந்து பிளான் பண்றாங்க. 1965ல ஜனவரி 26ல ஒரு மிகப்பெரிய போராட்டம் பிளான் பண்ணிட்டாங்க.
ஆ.
ஆப்வியஸ்லி அப்போ இருந்த பக்தவச்சலம் வந்து அப்போ வந்து சிஎம் அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா ரொம்பவே அட்வான்ஸா திங்க் பண்ணி கருணாநிதி, அன்பழகன் இவங்க எல்லாம் இந்த மாதிரி மேஜர் இவங்கெல்லாம் வந்து எல்லாத்தையும் வந்து அரெஸ்ட் பண்ணி முதலே ஜெயில போட்டாங்க.
சரி.
அப்படி ஜெயில போட்டாலும் திமுக வந்து பிளான் பண்ணபடியே அப்போ வந்து அந்த அந்த தொண்டர்கள்லாம் வந்து அந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்து போறாங்க.
ஆ.
இப்பதான் வந்து மாணவர்கள்லாம் வந்து பயங்கரமா வந்து கொந்தளிச்சு இன்வால்வ் ஆகுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஓ! ஓ! ஓ!
இப்போ தலைவர்கள் அதெல்லாம் இருந்தாங்க. மாணவர்கள் வந்து யூத் வந்து பயங்கரமா வந்து இன்வால்வ் ஆகிறாங்க.
யூத்.
கிட்டத்தட்ட நம்ம அந்த ஜல்லிக்கட்டு நடந்த மாதிரி அந்த காலத்துல நடந்த ஒரு மிகப்பெரிய போராட்டம் இது.
ஆ.
நான் தீவிரம்னா எந்த அளவுக்கு சொல்றேன்னா, விஷம் குடித்து, தீ குளித்து தற்கொலை பண்ற அளவுக்கு பல இளைஞர்கள் வந்து ரெடி ஆயிட்டாங்க.
ஓ!
கிட்டத்தட்ட மொத்த இந்த போராட்டத்துல இறந்தவங்களோட எண்ணிக்கை 70 பேர் அப்படின்னு சொல்றாங்க.
அப்பா!
அதுல வந்து இந்த மாரி தீக்குளிச்சு, விஷம் குடித்து உயிரிழந்த மாணவர்களே வந்து ரொம்ப அதிகம். அதுல வந்து இந்த உயிரிழந்தவங்கள சில பேர் பேர் சொல்றேன். ஏன்னா பேர் வந்து நம்ம மென்ஷன் பண்ணி ஆகணும். சின்னசாமி, கோடம்பாக்கம் சிவலிங்கம், ரங்கநாதன், வீரப்பன், சத்தியமங்கலம் முத்து, மயிலாடுதுறை சாரங்கபாணி, விராலிமலை சண்முகம், கீரனூர் முத்து, சிவகங்கை ராஜேந்திரன், தண்டபாணி இப்படின்னு ஏகப்பட்ட இளைஞர்கள். உண்மையாவே இது எல்லாமே பப்ளிக் ரெக்கார்ட்ஸ்ல இருக்கு.
ம், ம்.
தீ குளிச்சோ இல்ல விஷம் அருந்தியோ உயிர் நீக்காங்க. இந்த இந்த தீவிரத்த வந்து நான் அதனால தான் உங்களுக்கு வரலாறு சொல்லலன்னு நெனச்சேன்.
ஏன்
இது என்னன்னு தெரியும்.
இல்ல எதுக்கு இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு இந்த மாரி ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கும்? அவங்க ஏன் இந்த மாரியான ஒரு முடிவு எடுக்க?
ஒரு முடி இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து என்ன சொல்றேன்னா, இது வந்து இப்ப நமக்கு tamil வந்து சாரி hindi புகுத்த வேண்டாம் அப்படின்னு ஒரு ஒரு போராட்டம் வந்து நடத்துறாங்க.
ம்.
போராட்டத்த வந்து ஆப்வியஸ்லி ஒரு போராட்டம் நடத்துனா அதுக்கான பிளஸ் அண்ட் மைனஸ் அதுதான் நம்ம கடைசியா பேசப் போறோம்.
ம்.
அது வந்து ஒரு டிஸ்கஷனா பண்ணியிருக்கலாம். எல்லாமே பண்ணிருக்கலாம்.
ஆமா.
அங்கேயும் வந்து எடுத்தோனே ஒரு திணிப்பு, இங்கேயும் எடுத்தோனே எதிர்ப்பு.
இல்ல எனக்கு வந்து இந்த இந்த ஹிஸ்டரி நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே, திணிப்பு அப்படின்னு நீங்க சொல்லும்போது, அந்த எந்த எந்த முறையில் அந்த வந்து திணிக்கப்பட்டது? நேரா வந்து இப்போ வந்து அரசு பள்ளிகள் எல்லா இடத்துலயுமே வந்து திடீர்னு வந்து ஒரு நாள் போன உடனே அவங்க அங்க hindi புத்தகங்கள் இருக்கும்.
ஆமா. அங்க இருந்து இல்ல, இல்ல.
hindi வாத்தியார் இருப்பாரு. hindi இல்ல எனக்கு அந்த அளவுக்கு
கரெக்ட். நல்ல ஒரு கேள்வி. சோ எடுத்தோனே அப்படி ஆப்வியஸ்லி அப்படி இருக்க போறதில்ல. இது இது tamilnadu வந்து அவ்ளோ நேரம்லாம் வெயிட் பண்றது இல்ல.
ஆ.
நீங்க அங்க ஒரு சென்ட்ரல்ல ஒரு ஒரு ஸ்டேட்மென்ட் குடுத்தாலே இங்க பத்தி எரியும்.
ஆ அதான் கேட்கிறேன் நான்.
hindi வந்து, ஆமா, hindi வந்து உங்களுக்கு பாடமாக்கப்படும், ஆட்சி மொழி ஆக்கப்படும் சொன்னாலே போதும்.
ம்.
நம்ம வந்து விடமாட்டோம். இதுக்கு என்ன ரீசன்ங்கிறது அதான் நான் சொல்றேன்.
ரைட்.
நம்ம வந்து அத டீப்பா அனலைசிஸ் பண்ண சொல்றேன்.
இல்ல மொழி பற்று.
இந்த கொஸ்டின் உங்க எல்லாருக்குமே திருப்பி திருப்பி வர்றது ஒரு ஆச்சரியம் தான்.
ஆமா. இல்ல இல்ல ஒருத்தர் உயிர், அதாவது வந்து உயிர் துறக்கக்கூடிய அளவுக்கு வந்து போகறாங்க.
போறோம்.
அதுவும் வந்து ஏதோ ஒருத்தர் 2 பேர்னா ஓகே.
ஆமா.
அது வந்து ஒரு மொழி பற்று அந்த அளவுக்கு இருந்தது அவங்களுக்கு, அது பண்றாங்க.
ஆமா.
70 பேர் அப்படின்றபோது அந்த எண்ணிக்கை வந்து ரொம்பவே.
ஆமா. ஆமா. சோ அந்த 70 பேர்ல கொஞ்சம் பேர் வந்து போலீசாரால் துன்புறுத்தப்பட்டு இது வந்தவங்களும் இருப்பாங்க.
ஓ!
அதுல ஒரு விஷயம் சொல்றேன்.
ம்.
ஆம் சோ இப்படி நடந்துட்டு இருக்கும்போது, நம்ம அண்ணாமலை சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்கள்லாம் வந்து இறங்குறாங்க. சோ இதுல தான் வந்து மறுபடியும் இந்த அன்பழகன், அந்த நெடுஞ்செழியன், கரண் இதெல்லாம் பயங்கரமா போராட்டத்துல இருந்தாங்க.
ம். ம்.
இந்த கருப்பு பேட்ச்லாம் அணிஞ்சு பயங்கரமா இது பண்ணுவாங்க.
ம்.
அப்பதான் வந்து சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்களும் இறங்குறாங்க. ஒண்ணுமே பண்ணல. அமைதியான ஒரு போராட்டம்.
ம்.
கருப்பு கொடி ஏந்தி கொண்டு, கருப்பு பேட்ஜ் அணிஞ்சுட்டு அப்படி மாரி நடக்கிறாங்க.
ம்.
அந்த ஒரு இதுல வந்து போலீஸ்க்கும், அந்த மாணவர்களுக்கும் ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படுது.
ம்.
அப்போ வந்து அங்க ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒருத்தர வந்து போலீஸ் வந்து துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. அதுல ராஜேந்திரன் வந்து துப்பாக்கி சூடுனால வந்து இறந்து போறாரு.
ஓ!
இது மாரி ஒரு இன்சிடென்ட் ரீசென்ட்டாவும் பார்த்திருப்பீங்க தூத்துக்குடியில.
ஆமாமா.
சோ இது இது வந்து பயங்கர ட்ரிகர் ஆயிடுச்சு மாணவர்களுக்கு. அது எப்படி எங்கால ஒருத்தன் நீங்க கொல்லலாம்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அவங்க இன்னும் கொஞ்சம் ட்ரிகர் ஆயிட்டாங்க.
ம். ம்.
tamil மொழி ஒரு பக்கம் இருந்தாலுமே, எப்படி நீங்க கை வைக்கலாம்?
ஒரு மாணவனை
மாணவர்கள இது பண்ணோனே, அது இன்னொரு மாரி ஒரு பிரச்சனைய.
குண்டு சுடுறது ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் வந்து அப்ப ஒரு பஸ் அதுக்கப்புறம் கொளுத்துறாங்க.
ஓகே. ரொம்ப முக்கியமா.
அந்த மாரி பல வன்முறைகள் வந்து அதான் சொல்றேன். இந்த 4th வந்து எல்லை மீறி வந்து பயங்கரமா இது பண்றது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சொன்ன சிஎம் ஞாபகம் இருக்கா?
ம்.
கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ம்.
1938ல அப்போ எதிர்த்த ராஜாஜி, ஐ மீன் அப்ப வந்து இது பண்ண ராஜாஜி இந்த போராட்டத்துல மாணவர்களுக்கு எல்லாருக்கும் சப்போர்ட்டா இருக்காரு.
ராஜாஜி அவர்கள்.
ஹிந்தி திணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட்டா இருக்கிறாரு.
ஓ! ஆ.
எப்படி காலங்கள் மாறி போகுது அது மாரி. அது மாரி இந்த போராட்டத்துல வந்து பெரியார் பங்கேற்கவே இல்ல. இதெல்லாம் இந்த மாரி பல வந்து ஒரு கான்ட்ரோவர்சிஸ் எதுவும் இருக்கதான் செய்யுது. பட் எனிவே இந்த நான் சொன்னேன் இல்லையா? அது சிதம்பரம் அரசியல்.
அரசியல்.
சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்கள் இப்போ ஒரு படம் வந்துட்டு இருக்கு.
<laughs> ம்.
பராசக்தி ஞாபகம் இருக்கா?
ஆமாமா பார்த்தேனே ட்ரெய்லர்.
அது இத பேஸ் பண்ணி ஒரு மூவி தான்.
ஓ! அப்ப 60கள்ல நடந்த இந்த ஸ்ட்ரைக்.
இந்த எக்ஸாக்ட்டா இந்த 4th மொழி போர் பேஸ் பண்ண ஈவென்ட் தான். எனக்கு தெரிஞ்சு அதுல ஒரு பல்கலைக்கழக மாணவன் தான் வந்து சிவகார்த்திகேயன். இது ஸோ இந்த சிதம்பரம் அண்ணா யூனிவர்சிட்டில இப்பவும் போய் ஷூட்டிங்லாம் வந்து பண்ணியிருக்காங்க.
ஓ! பண்ணிட்டு ஓகே.
But okay. இந்த மாரி பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் வந்து இப்போ வந்து நம்ம துரைமுருகன்லாம் அப்போ வந்து அந்த காலேஜ்ல படிச்சுட்டு இருந்திருக்காரு.
ம். ஓ!
மாணவரா இருந்திருக்காரு.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தவங்க இன்னைக்கு மிகப்பெரிய தலைவர்களா வந்து பல கட்சிகள்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. திமுக, அதிமுக வந்து உட்பட.
ம்.
சோ இந்த மாரி பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது மாணவர்களிடையே 1967 அந்த பீரியட்ல நடந்தது. இன்னும் அந்த 1967ல தான் இதுதான் நான் முதலே சொன்னேன்ல காங்கிரஸ். 1967 தான் காங்கிரஸ் கடைசியா தமிழ்நாட்டுல ஆட்சியில இருந்தது.
தமிழ் ஆட்சி.
அன்னைக்கு அவங்க பறிபோன ஆட்சி 2025 இந்நாள் வரைக்கும் அவங்களால திருப்பி ஆட்சிய புடிக்கவே முடியல. அந்த ஒரு மொழி போர் காரணமாக. இந்த ஹிஸ்டரிலாம் வந்து நம்ம கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அப்படின்னா தான் வந்து நம்ம அது எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான்.
ம்.
ஒரு மாணவர்களோட ஒரு பெரும் கொதிப்பு வந்து எவ்வளோ பெரிய விஷயங்கள் இந்நாள் வரைக்கும் politics ல ஏற்பட்டுட்டு இருக்கு. நேத்து நீங்க விஜயோட ஸ்பீச் பார்த்திருப்பீங்களான்னு தெரியல. பார்க்கலன்னா போய் கண்டிப்பா பாருங்க.
பார்க்கல. நான் பார்க்கலையே நேத்து.
1960ல நடந்த மாதிரி, 67ல நடந்த மாதிரி, 60 சொல்ல 67ல நடந்த மாதிரி ஒரு மாற்றம் தமிழ்நாட்டுல நடக்கும் அப்படின்றாரு. இதைத்தான் சொல்றாரு அவரு.
ஓ!
ஏன்னா காங்கிரஸ் தான் அவ்வளோ பெரிய கட்சியா இருந்து அதுக்கப்புறம் திமுக திடீர்னு ஆட்சிக்கு வருது. அத மாதிரி எங்களுடைய கட்சியும் நாளைக்கு ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சரி ஓகே. அது இடைச்செருகல், தேவையில்லாத இடைச்செருகல்.
<laughs> ஆமா, ஆமா, ஆமா.
பட் ஸ்டில் சொல்றேன்.
நடக்கும்போது பார்த்துப்போம் அது. <laughs>
ஸோ இந்த ஒரு பல போராட்டங்கள் நடந்தப்போ ஆப்வியஸ்லி மறுபடியும் இறங்கி வராங்க. அந்த எமர்ஜென்சி பீரியடுக்கு அப்புறம் வந்து காங்கிரஸ் அவங்களுடைய டவுன்ஃபால் ஆட்டோமேட்டிக்கா வந்து இருக்குது. இதையும் வந்து முடிவுக்கு கொண்டு வராங்க. இதோட முடிவு எப்படி இருக்குன்னா, இந்த தேசிய இந்த ஹிந்தி வந்து ஆட்சி மொழி ஆக்குறதுன்னு சொன்னாங்கல்ல, அதோட இன்னொரு 14 மொழிகளையும் சேர்த்து அந்த இதுல வந்து லிஸ்ட் பண்றாங்க.
ம்.
அதுல அப்போதான் தமிழும் வந்து அதுல உள்ள போகுது.
ஓ!
ஸோ அவ்வளோ ரிகரஸா நடந்த ஒரு விஷயம் தான் இது.
சோ
அதுக்கப்புறம் இதை 4 மொழி போர் முடிஞ்சு அதுக்கப்புறம் இன்னைக்கு இப்போ மோடி பிஜேபி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த விஷயங்கள் தலை தூக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது எப்படின்னா, வந்து இந்த பிஜேபி கவர்மெண்ட் வந்து எதையுமே வந்து உள்ள திணிக்க அவங்க எதுவுமே ட்ரை பண்ண மாதிரி தெரியல.
ம்.
இதுக்கு முன்னாடி மறுபடியும் காங்கிரஸ் இருந்தப்பவே ஒரு ப்ரொபோசல் வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. அதுல எப்படி அந்த என்ன ப்ரொபோசல்னு பாருங்க.
hindi மறுபடியும் பேச தெரிந்த எந்த ஒரு மினிஸ்டரா இருந்தாலும் ஹிந்தியில மட்டும் தான் பேச வேண்டும்.
ஓகே. ஓ!
இது ப்ரொபோசல், சாரி, இது ப்ரொபோசல் சொல்றேன். இந்த மாதிரி தான் பேச வேணும்.
ஓகே, ஓகே. இது ஐ மீன் எம்பி.
ஆமா, மினிஸ்டர்ஸ் எல்லாருமே பார்லிமெண்ட்ல hindi பேச தெரிஞ்சிருந்தா அவங்க ஹிந்தியில மட்டும் தான் பேசணும்.
இல்ல, பார்லிமென்ட் மினிஸ்டர். இல்ல, இவங்க வந்து லெஜிஸ்லேட்டிவ் அசெம்பிளில அவங்க சொல்ல முடியாதுல்ல. நம்ம ஒரு எம்எல்ஏவுக்கு வந்து தனிப்பட்ட முறையில அவங்க ஓகே.
சொல்ல முடியாது. ஆமா. அப்படி சொன்னாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து நீங்க ஒரு ஒரு ஆட், இந்த மாதிரி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஆட் குடுக்குறீங்கன்னா, 50% ஆஃப் the advertisement வந்து நீங்க வந்து ஹிந்தியில தான் வந்து குடுத்தாகணும்.
ஆ. ம்ஹ்ம்.
ஹிந்தியில நீங்க அட்வர்டைஸ்மென்ட் குடுக்கும்போது நியூஸ் பேப்பரோட ஃபர்ஸ்ட் பேஜ்ல மட்டும் தான் கொடுக்கணும். அதே அட்வர்டைஸ்மென்ட் இங்கிலீஷ்ல இருக்கும்போது 4த் பேஜோ, 5த் பேஜ்லயோ நீங்க குடுக்கலாம். இது எல்லாமே அந்த ப்ரொபோசல்ல வந்து எழுதியிருக்கு.
ஆ. ஓகே.
முடிந்த அளவுக்கு ஆங்கிலத்தை தவிர்க்க பாருங்கள். Avoid English as much as possible. நீங்க பண்ற எல்லா communication, letter communication with state government வந்து ஹிந்தியில தான் இருக்கணும். இப்படி மாரி ஏகப்பட்ட ப்ரொபோசல் வந்து இருக்கு. இது வந்து பண்ணது வந்து பிஜேபி கூட இல்ல. அதுக்கு முன்னாடி உள்ள கவர்மெண்ட் தான். திடீர்னு ஒரு நாள் வந்து இந்த இந்த ப்ரொபோசல்லாம் வந்து நான் ஏற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரணாப் முகர்ஜி வந்து உடனே சொல்றார். பிரசிடென்ட்டா இருந்த பிரணாப் முகர்ஜி. இந்த பிஜேபி ரூல்ல இருக்கும்போது.
ம்.
அப்ப ஆரம்பிச்சது தான் வந்து அடுத்த ஒரு பிரச்சனை. பட் அதிலிருந்து அங்கேயோட நிக்கல. அதுக்கப்புறம் தான் இந்த நேஷனல் எஜுகேஷன் புரோகிராம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2020ல ஒண்ணு ரிலீஸ் பண்றாங்க.
ஆ.
அதனால இருந்து இன்னைய வரைக்கும் டிஸ்கஷன் இருக்கு. அத பத்தி நம்ம பேச போறோம். ஸோ பிஜேபிட்ட அவங்களோட காமெண்ட் என்னன்னா, நாங்க வந்து hindi வந்து எதிர்க்க விரும்பல. ஆனா வந்து அதற்கு வந்து முன்னுரிமை கொடுக்க விரும்புறோம்.
ம்.
திணிக்க விரும்பல. பட் நாங்க அதுக்கு முன்னுரிமை கொடுக்க விரும்புறோம். அது ஒரு யூனிஃபைட் ஆக்குறதுக்காக. பிளஸ் அது hindi வந்து நம்மளுடைய நேஷன்ல இருந்து ஒரு லாங்குவேஜ். பட் இங்கிலீஷ் அது கிடையாது.
ம்.
இங்கிலீஷை அவாய்ட் பண்ணவும் நாங்க வந்து ட்ரை பண்றோம். So national education programme first வேற மாதிரி இருந்தது. அதுல வந்து hindi கம்பல்சரி லேர்னிங் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ஓகே.
ஆனா 2020ல இருந்து தேசிய கல்விக் கொள்கையில கம்பல்சரி அப்படிங்கிறதுலாம் இல்ல.
ம்.
பட் அது அவங்க வந்து ஆனா இது சொல்றது அதான். hindi நாங்க முன்னிறுத்த தான் பார்க்கிறோமே தவிர, திணிக்கிறது வந்து எங்களோட இது இல்ல அப்படிங்கிறது. ஸோ இதுதான், இது வந்து வெறும் ஹிஸ்டரி தான்.
ஓகே.
நான் சொன்ன மாதிரி இதுல என்னுடைய சொந்த கருத்தோ எதுவுமே இல்ல. பட் இதுக்கான ரீசன்ஸ் எல்லாமே நம்ம இப்ப இந்த செகண்ட் பார்ட்ல டிஸ்கஸ் பண்ணுவோம். செகண்ட் பார்ட் வந்து நம்ம இந்த நேஷனல் எஜுகேஷன் ப்ரோக்ராம்.
இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது. இந்த ஒரு ரீசென்ட் பாஸ்ட்ல இருந்து இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு.
ஆமா, இப்ப என்ன நடந்து கொண்டே இருக்கிறது, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம அதுல மேஜரா நான் சொன்ன மாதிரி தேசிய கல்விக் கொள்கை தான் ட்ரிகர் பண்ண விஷயம். ஸோ அது என்ன, அதுல இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். தேர்ட் பார்ட்ல வந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த ரேஷனல் பிஹைண்ட் it என்ன ரீசனா இருக்கும் அது எல்லாமே வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ஓகே.
ஸோ இந்த நிகழ்ச்சி, இந்த இது வீடியோ நீங்க காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் பல இன்டென்சிவான இல்ல யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களை தேடி வரும். நாங்க என்ன டாபிக்ல பேசணும்னு நீங்க எங்க கீழே காமெண்ட்ல சொல்லுங்க. செகண்ட் பார்ட் மிஸ் பண்ணிடாதீங்க. கூடிய சீக்கிரமே செகண்ட் பார்ட் உங்களை வந்து சேரும். இது Mosadi Talks.
Mosadi Talks subscribe பண்ண மறந்துடாதீங்க.